Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சாமை அரிசி வைத்து ஆப்பந்தான் பண்ணியிருக்கிறேன். சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ அருமையான ஹெல்த்தியான சாமை அப்பம் எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பவுலில் நாம் வந்து ஒரு கப் சாமை அரிசி சேர்த்துடலாம். இது வந்து திணைன்னு வாங்குவோம், அதுவும் இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், சாமை அரிசி இப்படி தான் இருக்குது. இதில் வந்து நிறைய ரெசிபிஸ் எல்லாம் நாம் பண்ணலாம், அருமையாக இருக்கும். இப்போ இது வந்து 2-3 வாட்டி வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் நாம் ஊற வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். இல்லை உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கணும்னா நீங்கள் ஓவர் நைட்டு கூட ஊற வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மேக்ஸிமம் 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி சாமை ரைஸ் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிடைக்கிது தான் வாங்குகிறேன். இதில் வந்து மண் தூசி எதுவுமே இருக்காது. ஆனால் சில இடங்கள்லேருந்து வாங்கும்போது அந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. மண் தூசி எல்லாம் இருந்துன்னா நீங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நான் இவ்வளோ நாளாக வாங்கினதில் அந்த மாதிரி எதுவுமே மில்லட்ஸில் இருந்தது கிடையாது, நீட்டாக தான் கிடைக்கிது. பாருங்கள், கழுவிட்டு நான் தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ 3 மணி நேரம் இருக்கட்டும், அது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நாம் எடுத்து அரைச்சிக்கலாம். சீக்கிரமாக முடிச்சிடலாம். ரொம்ப வேலையெல்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. நாம் இதை அரைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி ஒரு அரை கப்பு ஒயிட் அவல் எடுத்துருக்கிறேன். ஒயிட் அவல் எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதுவும் 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுப்போம். நம்ம இதை அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ நாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். எல்லாத்தையுமே இப்படி சேர்த்துடலாம். இது கூட வந்து நாம் அந்த ஊற வச்சுருந்த அவலையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டோம். இனி இது கூட நாம் வந்து அரை கப் துருவின தேங்காய் சேர்க்குறோம். தேங்காவும் சேர்க்கும்போது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரை கப் துருவின தேங்காய் சேர்த்துட்டேன்.
இனி இதில் வந்து நாம் ஒரு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூனை விட கம்மியாக போதும், கால் டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் தான் சேர்க்குறேன். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்தா நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம பண்ணிடுவோம். இது ரொம்ப நேரம் எல்லாம் நம்ம இது வந்து ரெஸ்ட் பண்ணதுக்காக வைக்கிறது இல்லை, புளிக்க வைக்கிறது இல்லை. அதனால் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு சேர்த்தா நல்லது. இல்லை உங்கள் கையில் இல்லைன்னா அந்த ஈஸ்ட்டில் 2-3 பால் எடுத்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி தான். இப்போ வந்து அரைச்சி எடுத்துட்டேன் நான். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஒரு 3 மணி நேரம் நம்ம வச்சுருக்கலாம். நல்ல சூடான இடமா இருந்தால் நீங்கள் வந்து 2 மணி நேரம் வச்சுருந்தா கூட போதும். அதுக்கப்புறம் எடுத்து நாம் ஆப்பம் பண்ணிடலாம். ஓகே, இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இது 3 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாவு வந்து பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொங்கி வந்திருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்தா போதும். பாருங்கள், மாவு கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நம்ம பரப்புறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதில் வேணால் உங்களுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நாம் அரைக்கும் போதும் சேர்த்துக்கலாம், இல்லை மாவு பிசைஞ்சு வைக்கும்போதும் சேர்த்துக்கலாம். சுகர் வேணால் 1.5 டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன், சுகர் சேர்க்கலை. ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலும் போதும் உங்களுக்கு. இந்த டைம்லேயும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். பேன் வந்து நல்லா சூடாகணும். இது 1.5 ஆப்ப மாவு நான் இப்போ விடுறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நடுவில் வந்து கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருக்கிறதுக்காக. இல்லை உங்களுக்கு நடுவில் ஃப்ளாட்டாக இருக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு ஆப்ப மாவு சேர்த்தாலும் போதும். லோ ஃப்ளேமில் வச்சு நாம் ரெடி பண்ணி எடுக்கணும். இந்த ஆப்பம் பேன் வந்து நல்லா சூடாகணும். ஆனால் அது வேக வைக்கிறதுக்கு லோ ஃப்ளேமில் வச்சா போதும். பாருங்கள், இந்த சைடெல்லாம் ஹோல் வந்ததுக்கப்புறம் நாம் மூடி வச்சுட்டோம். வேகட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், நான் நைட்டில் தான் பண்ணுறேன், அதான் ஷேடு இப்படி தெரியுது. டின்னருக்கு தான் எங்களுக்கு இன்றைக்கி இந்த ஆப்பம். பாருங்கள், வெந்துடுச்சு. வெந்தால் தான் இந்த சைடெல்லாம் இப்படி ஒசந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வெந்துன்னு அர்த்தம். ஆனால் இனி உங்களுக்கு இந்த சைடெல்லாம் நல்லா கிறிஸ்பி ஆகணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சு எடுக்கலாம். நான் வந்து இப்படியே எடுத்துட்டேன், எனக்கு இப்படி போதும். சிலவங்களுக்கெல்லாம் இந்த சைடு வந்து நல்லா சோப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், அருமையான சாமை அரிசி ஆப்பம் எப்படி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்ததையும் நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். நல்லா ஹோல் வந்ததுக்கப்புறம் மூடி வைக்கலாம். நாம் அரைச்சி வச்ச மாவு வந்து நல்லா பதமாக கிடச்சிருக்கு. அதான் இந்த விட்ட உடனே இப்படி ஹோல்ஸாக வருது பார்த்தீங்களா? இதான் இப்படி இருக்குது. மூடி வச்சிடலாம். இதையும் அதே மாதிரியே நான் வேக வச்சு எடுத்துடுறேன். வெந்துடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. மீதி உள்ளது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், நாம் ஆப்பம், சாமை அரிசி ஆப்பம் சூப்பராக கிடச்சிருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த லிட்டில் மில்லட்டுங்கிறது. மில்லட் எல்லாமே நல்லது தான். ஆனால் இப்போ வந்து இந்த லிட்டில் மில்லட்டில் நாம் இப்போ பண்ணியிருக்கிறோம். இல்லை உப்புமாவும் நான் பண்ணியிருந்தேன், அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.